20 ஒன்று உனக்கு. 100ஆ? 101, 102, 103.
என்ன இப்போ ப்ளே பண்ணுறத எடுத்துக்கிட்டு இருக்கிறா? ப்ளே பண்ணல, சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறா?
கம்முன்னு இருயா.
கர்மம் இல்லை.
இங்கே ஓடுது என்னய்யா?
ஏய், எத்தனை போயிட்டு இருக்குது?
வாங்கன் வேற லெவலாக பண்ணுறான்.
200 வந்துச்சா? நீ என்ன முறி அடிச்சிட்டானா?
வாத்தியார் தெறிக்க விட்றாரு.
ஷேக் ஆகக்கூடாது. ஆ சரி. அந்த தேனி எங்கன்னு விசாரிச்சாங்கண்ணா. மலர்ந்து என்ன அந்த மட்டும் வரல, வேணாம்.
ஓகே.
எத்தனை?
253.
253ஆ?